அழகை அற்புதமாக காட்டிய நடிகை யாஷிகா ஆனந்தின் புகைப்படம் சில இணையத்தில் வெளியாகி செம வைரலாகவும் ஆகி வருகிறது. மாடல் அழகி மற்றும் நடிகையாக வேண்டும் என்கின்ற கனவோடு பெங்களூரிலிருந்து கோலிவுட்டுக்கு வந்தவர்தான் நடிகை yaashika anand. சில திரைப்படங்களில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்த இவர் தற்போது இருட்டு அறையில் முரட்டு குத்து என்ற திரைப்படத்தில் அரைகுறை உடையில் கவர்ச்சி காட்டி ரசிகர்களை கிறங்கடிக்க வைத்து விட்டார். அதன் பின்பு ஜாம்பி உள்ளிட்ட சில படங்களில் நடித்தார். ஆனால் இந்த படங்கள் அவருக்கு பெரிதாக கை கொடுக்கவில்லை. சினிமாவில் நடிப்பதை விட தூக்கலான கவர்ச்சியை முன்னழகை கும்முன்னு காட்டி இன்ஸ்டாகிராமில் புகைப்படங்களை வெளியிட்டு நெட்டிசன்களிடம் பிரபலமானார் யாஷிகா. இவரின் புகைப்படங்களை பார்ப்பதற்கென்றே தனி ரசிகர்கள் கூட்டம் இன்று வரை உள்ளது. இந்நிலையில் டைட்டான ஜாக்கெட்டில் கிலுகிலுப்பாக காட்டி அவர் வெளியிட்டுள்ள முன்னழகை அந்த புகைப்படத்தை எடுத்து ரசிகர்களை தூங்க விடாமல் செய்ய உள்ளது இந்த புகைப்படம். இதை பார்த்த ரசிகர்கள் இவரை ஏடாகுடமாக வர்ணித்து தள்ளுகிறார்கள். அம்மணியும் அதற்கேற்றாற் போலத்தான் போட்டோக்களை பதிவிட்டு இளசுகள் மனதில் ஊஞ்சலாடுகிறார். இவரை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.